எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு. பட் என்னோடய சூழ்நிலை அப்படி இருக்குது. ஸோ பார்ப்போம். நமக்காக 3 வருஷம் வெயிட் பண்ணியிருக்காரு. பார்ப்போம், இன்னும் ஒரு வருஷம். நான் இல்லைன்னா என் தங்கச்சி தம்பி எல்லாம் யார் பாப்பா? அதனால தான் அவர் வேறு மேரேஜ் பண்ணி சொல்கிறேன், புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் யாரையுமே காணோம். மா மா.
என்னாடி நந்தினி, சொல்லுடி. வேலையெல்லாம் முடிஞ்சாடி?
முடிஞ்சுமா. எங்கம்மா தம்பி தங்கச்சியெல்லாம் ஆளை காணோம்?
வெளியே போயிருப்பாங்கடி.
தங்கச்சி வேலைக்கு போயிட்டா வந்தாங்களாம்மா?
இன்னும் வரலடி, வேலைக்கு போயிருக்காளுக.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் நித்யா. ஃபஸ்ட்டு எங்கள் அக்காவோட ஸ்டோரியை பார்த்தீங்க, இப்போ என்னோட ஸ்டோரியை பாருங்கள்.
எஸ்கே ஆஃபீஸ்க்கு அமுச்சுட்டு சொன்ன ஃபைலை அமுச்சு விட்டியா?
அமுச்சுட்டேங்க சார்.
சரிம்மா சரிம்மா, டக்குன்னு வேலையை பாருங்க.
சரியா வழுக்க மாட்டேன்.
என்னம்மா, என்ன சொன்னா?
இல்லைங்க சார், அமுச்சு விட்டேன்னு சொன்னேங்க சார்.
சரிம்மா சரிம்மா, ஒர்க்கை பாரும்மா.
ஓ வீட்டுக்கு மொதல் மருமகளை வந்துக்கிறேன், அப்புறம் சொட்டை ஒன்று வீட்டு விட்டு வரக்கிறேன் சொட்டை.
என்னம்மா சொல்கிற? சவுண்டாக பேசுமா, எனக்கு சரியாக கேட்கல.
ஒன்றும் இல்லைங்க சார்.
ஓகேம்மா, பாரும்மா. நான் இந்த என் பையன் வெளியே போயிருக்கான், என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ஓகேங்க சார். எங்கே போயிருக்காரு?
தெரியலம்மா, நாளைக்கு வேறு பொண்ணு பார்க்க போகணும் அவனுக்கு.
என்ன பொண்ணு பார்க்க போகிறீங்களா?
என் பையனுக்கு நாங்கள் பொண்ணு பார்க்க போகிறோம், நீ ஏம்மா ஷாக் ஆகுற?
இல்லைங்க சார், சாக்கெல்லாம் ஆகலை.
சரிம்மா, நாளைக்கு நீ வந்துருமா.
சரிங்க சார், நான் வராமலா?
சரி, நான் போகிறேம்மா, எனக்கு வேலை அதிகமாக இருக்குது. நாளைக்கு பொண்ணு பார்க்க வர போகிறோம்ல, அதனால வேலை அதிகமாக இருக்குது. நீ ஆஃபீஸை பார்த்துக்கம்மா.
சரிங்க சார். என்னோடய ஆஃபீஸ் எனக்கு பார்த்துக்க தெரியாதா மாமனாரே?
என்னம்மா, கொஞ்சம் சவுண்டாக பேசுமா, சரியாக கேட்க மாட்டேங்குது.
இல்லைங்க சார், என்னோடய ஆஃபீஸ் மேலே நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்ல வந்தீங்க சார்.
குட் நந்தினி. சாரிம்மா சாரிம்மா, உங்கள் அக்கா இதுக்கு முன்னாடி எங்கள் ஆஃபீஸில் வேலை பார்த்ததுனால உங்கள் அக்கா நேமே வந்துருச்சுமா. சாரிம்மா.
பரவாயில்லைங்க சார், நோ ப்ராப்ளம்.
சரி ஓகே, பாய், போயிட்டு வரேம்மா.
சொட்டை போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு இன்னும் போகாமல் நின்றுருக்கு. சரி ஓகே, கால் பண்ணுவோம். இந்த மதன் என்கிட்டே போய் சொல்கிறேன் பார்த்தியா? ஹலோ, எங்கே இருக்கீங்க?
நான் அம்மா ஆஃபீஸில் தான் இருக்கேன்.
டேய் டேய் போய் சொல்லாதடா. இன்ன வரைக்கும் உங்கள் அப்பையன் வழுக்க மண்ணை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு போயிட்டியா?
எங்கள் அப்பனுக்கு நல்ல மரியாதைடி.
என்னடா உனக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்களாம்ல நாளைக்கு?
நானும் எத்தனை நாளைக்கு தான் தனியாகவே இருக்கிறது, அதனால் மேரேஜ் பண்ணிவிட்டு ஹாப்பியாக லைஃப்பை என்ஜாய் பண்ண போகிறேன்.
கொன்றுவேன் பார்த்துக்க. ஹாப்பி என்ஜாய் பண்ண போறியா? என்ஜாய் செத்துருவ பார்த்துக்க. கல்யாணத்துக்கு முதல் நாளே உனக்கு செத்துட்டேன்னு நியூஸ் வரும் பார்த்துக்க.
அடியே, அது எங்கள் அப்பா பார்த்ததுடி.
அந்த வழுக்க மண்டுக்கு என்னடா, என்ன பிரச்சனையா?
அவருக்கு வயசாகுதுல்லடி, அதனால அப்படி சொல்லியிருப்பாருடி.
வயசாயிடுச்சுன்னு பார்க்குற, இல்லைன்னா அவ்வளோதான் எங்கள் ஒப்பனுக்கு.
இல்லைனாலும் மரியாதை கொடுத்துருவ நீ.
சரி சரி பாரு, எனக்கு வேலை உங்கள் ஒப்பையும் வேறு அதிகமாக கொடுத்துட்டு போயிட்டியா பாரு.
சரி, நாளைக்கு எங்கள் அப்பாட்ட நான் நம்ம லவ் மேட்ரை சொல்லிடுறேன்.
சரி போய் சொல்லுடா.
நித்யா நித்யா,
என்ன சொல்லி தொலை.
உனக்கு ரொமான்ஸாகவே பேச தெரியாதாடி?
நான் இப்படி தான் உனக்கு தெரியாதா? என்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க கூட நான் சொல்லியிருக்கேனா சொல்லலையா?
சரி.
சரி, என்ன சொல்லு.
I love you Nithya.
I love you too Madan.
சரி, நாளைக்கு பார்க்கலாம்.
ஆமாம், எங்கே போன நீ? உங்கள் டாடிட்ட கேட்டேன், வெளியே போயிருக்கியான்னு சொன்னாங்க.
சும்மா தான் வெளியே போயிருந்தேன். நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சரி, ஓகே மதன், பாய்.
ஓகே நித்யா, நாளைக்கு பார்க்கலாம்.
அப்பா, அப்போதே ஒரு வழியாக வேலை முடிஞ்சுச்சு. வீட்டுக்கு கிளம்புவோம். பஸ்ஸு வேறு காணாமே. சரி, நடந்துக்கிட்டே இருப்போம், வரட்டும்.
நித்யா, ஏன் இவ்வளோ கோவமாக வர?
எவ்வளோ நேரம் நான் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறது உனக்காக.
சாரி, எங்கள் அப்பாவை சரி பண்ணிட்டு நான் வர வேண்டாமா?
சரி, ஓகே.
ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க?
எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது மதன்.
சரி ஓகே, நாளைக்கு எங்கள் அப்பாட்ட நம்ம லவ் மேட்ரை சொல்லவா?
வேணாம் மதன், கொஞ்சம் நாள் ஆகட்டும் மதன்.
ஏன்?
எனக்கு முன்னாடி எங்கள் அக்கா இருக்காங்க, என் தம்பி தங்கச்சி எல்லா லைஃப்பையும் நான் பார்க்கணும். அதனால் கொஞ்சம் டைம் கொடு மதன்.
சரி ஓகே, இன்னும் உனக்கு ஒரு வருஷம் டைம் தரேன். அதுக்கு மேலே என்னால் டைம் தர முடியாது.
சரி மதன், ஓகே.
எப்படி உங்கள் வீட்டுக்கிட்டே இறக்கி விடவா?
வேண்டாம் வேண்டாம், அந்த முக்குக்கிட்ட மட்டும் இறக்கி விடு, நான் இறங்கி நடந்து போய்க்கிறேன்.
ஏண்டி?
எங்கள் வீட்டில் எல்லாம் இருப்பாங்க, பார்த்தா ஏதாச்சும் நினைப்பாங்க, வேண்டாம். அதனால் நான் நடந்து போய்க்கிறேன்.
சரி ஓகே, உன்னோட விருப்பம்.
Madan, Madan, I am very so sorry.
எதுக்கு வித்யா சாரி கேட்குறேன்?
இல்லை, நிறையா விஷயத்தில் நான் உன்னை அவாய்ட் பண்ணுறது மாதிரி இருக்குது, அதுக்காக தான்.
No problem.
சரி ஓகே, இந்த ஓரத்தில் நிப்பாட்டு, நான் இறங்கிறேன்.
சரி வித்யா.
ஓகே மதன், பாய், நான் போயிட்டு வரேன்.